ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ராக்கி ஜுரம் வந்ததுலேருந்து அவனுக்கு எதுவுமே நான்வெஜ்ஜே கொடுக்காம, சுத்தமாக கொடுக்காம வச்சுருந்தோம். சரி, அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி இன்றைக்கி வாங்கிட்டு வாங்க அவனுக்கு மட்டும் அப்படின்னா, அதென்ன அவனுக்கு மட்டும் தானான்னு சொல்லி கேட்டார். ஆமாம், அவனுக்கு மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு வாங்கிட்டு வந்து வேக வச்சுட்டு இருந்தான் பாருங்கள். அது வேகத்தை கூட பொறுமையில் வந்து கிச்சனில் வந்து எப்போ மம்மி ரெடி பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி வந்து உட்காந்துட்டான். போ சாமி, அம்மா செஞ்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதும் போயிட்டான் ஹாலுக்கு. செஞ்சு கொண்டு போய் ஹாலில் வச்சுட்டு ஃபேன் போடுறேன் ஆறட்டுன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வந்து படுத்துக்கிட்டான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்திருப்பாங்க. அடிக்கிற வெயிலுக்கு அது சீக்கிரம் ஆறல. பொறுத்து பொறுத்து பார்த்தான். பொறுத்தது போதும் அப்படின்ற மாதிரி இருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். சுட சுட வா பீஸு போய் ஆவலாக தொட்டான் பாருங்க, சுட்டுருச்சு. கீழே போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இருடானா கூட கேட்கல, சாப்பிட்டுட்ருக்கான். ஏன்னா அது ஒரு மாதிரி ஒரு வாரமாக த கொடுக்காம விட்டதுனால அவனுக்கு ஒரு மாதிரி ஏக்கம் ஆகிப்போச்சு போல அது மேலே, நான்வெஜ் மேலே. சரி, அவன் சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு விட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவன் சாப்பிட்டோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.